Dhanush ஐ வச்சு ராஞ்சனா, அட்ராங்கிரே இந்த ரெண்டு படங்களை எடுத்த டைரக்டர் ஆனந்த் எல் ராய் மூணாவதா Dhanushஐ வச்சு tere ishq mein படத்தை எடுக்க போறதா முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாங்க. இசை புயல் ஏ ரகுமான் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போறாரு. நேத்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட shooting கை டெல்லியில ஷூட் பண்ணியிருக்காங்க. shooting ஸ்பாட்ல எடுத்த Dhanushோட போட்டோவும் வீடியோவும் சோசியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. கிருத்தி சனோன் தான் இந்த படத்தில் ஃபீமேல் லீடில் நடிக்கிறாங்க. அவங்களோட இன்ஸ்டா ஸ்டோரியில் கூட படத்தை பற்றி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு dhanush தான் அதிக படங்களில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. படத்தை வர பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. இட்லி கடை படத்தை எடுத்துக்கிட்டே லீட் ரோல்ல நடிக்கிறாரு. அந்த படத்தை ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா update கொடுத்துட்டாரு. சேகர் கமுலா டைரக்ஷன்ல குபேரா படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அமரன் படத்தை எடுத்த ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல ஒரு படத்துல நடிக்க போறாரு. அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷன்ல இசைஞானி இளையராஜா அவர்களோட பயோபிக்ல நடிக்க போறாரு. மாரி செல்வராஜ் டைரக்ஷன்ல ஒரு படம், வெங்கி அட்லூரி டைரக்ஷன்ல ஹானஸ்ட் ராஜ், லப்பர் பந்து படத்தை எடுத்த தமிழரசன் பச்சைமுத்து டைரக்ஷன்ல ஒரு படம், செல்வராகவன் டைரக்ஷன்ல ஆயிரத்தில் ஒருவன் டூ, புதுப்பேட்டை டூ, வெற்றிமாறன் டைரக்ஷன்ல வடசென்னை டூ அப்படின்னு பல படங்கள்ல ஒர்க் பண்ண போறாரு.